Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, எழுந்திரு, தூங்கியது போதும், விடிந்து விட்டது. காலையில் உனக்கு நான் ஒரு ஆனந்தமான செய்தியை சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்தேன். என்னுடைய குழந்தையை பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. என்னுடைய குழந்தையை பார்த்து அன்பான சில விஷயங்களை பேச வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் காலையிலேயே என்னுடைய குழந்தையை பார்க்க ஓடோடி வந்துவிட்டேன். ஆசை ஆசையாக நிறைய விஷயங்களை நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே அப்படியே தலைகீழாக இருக்கிறது. அதாவது நீ ஒன்று செய்கிறாய், அது ஒன்று நடக்கிறது. இது போலவே இருப்பதினால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆனால் நீ எந்த இடத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ, எந்த வேலை வேண்டுமென்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த வேலையானது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. ஒரு இடத்திலிருந்து உனக்கு அழைப்பு வரும். தயாராகும் போது காலை எழுந்த உடனேயே எப்பொழுதுமே எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நீ என்னை நம்பி வந்து எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் செய்து தருவோம். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும், ஒரு விஷயம் என்பதெல்லாம் கிடையாது, எல்லா விஷயத்தையும் நான் செய்து தர வேண்டும். இது செய்து தருவேன், அது செய்து தர மாட்டேன் என்று நான் சொல்லவே மாட்டேன். எல்லா விஷயமுமே நான் செய்து தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னுடைய குழந்தை என்பதனால் உனக்கு நான் தாராளமாக தருவேன். இன்று நீ வெளியில் செல்வாய். செல்லும் பொழுது உன்னுடைய கையில் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து நீ போகும் காரியம் வெற்றி நிச்சயமாக உனக்கு பெறும். என்னவென்றால் நான் சொல்கிறேன் கேள் முழுமையாக, அப்பொழுதுதான் தெரியும். ஒரு காரியத்திற்கு செல்லும் பொழுது நீ கூட செல்வாய், நான் ஒரு காரியத்திற்கு செல்கிறேன், ஆனால் வேறொரு காரியமாக அது மாறுகிறது, எனக்கு பிடிக்கவே இல்லை என்று சொல்வாய். ஆனால் நீ இந்த பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு போனாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயங்கள் அனைத்தையுமே வெற்றி பெறும். உன் வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் உனக்கு கிடைக்கும். அதாவது ஒரு இடத்தில் நீ அழைப்பு வர வேண்டும், அவர்களிடமிருந்து நல்ல விஷயம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக அது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். உனக்கு எல்லா நேரத்திலும் நான் துணை நிற்பேன். காலம் முழுவதும் என்னென்னவோ நடக்கிறது, ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் மற்றும் மாற்றங்கள் கூட இல்லை என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் நேரம்தான் இது. நேரத்தை நீயாகத்தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது நடக்க வேண்டியது நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் மாற்றி மாற்றி நீதான் அமைக்க வேண்டும். அதனால் இது தப்பாக நடக்கிறது, அது தப்பாக நடக்கிறது என்று போட்டு குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கின்றது. எல்லாமே என்னுடைய குழந்தைக்கு நான் நல்லதாகத்தான் செய்கின்றேன். ஒரு விஷயம் கூட என்னுடைய குழந்தைக்கு நான் தவறாக செய்யவே இல்லை.
எல்லா விஷயத்திலும் என்னுடைய குழந்தைக்கு இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று போட்டி போட்டு கொண்டு தான் நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்னுடைய அழகான குழந்தையே, ஏலக்காயை எடுத்து உன்னுடைய பையில் வைத்துவிட்டு நீ போ. அதில் இருக்கும் ஈர்ப்பு தன்மையானது நீ யாரிடம் பேசுகின்றாயோ, நிச்சயமாக நீ யாரிடம் பேசுகிறாயோ அந்த விஷயமானது நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம் சொல்லட்டா? இனி ஏதாவது ஒரு முக்கியமான காரியம் பேசுகின்றாய் என்றால் அது உடனடியாக நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்றால் ஏலக்காய் ஒன்றை ஒன்றே ஒன்று போட்டுவிட்டு நிச்சயமாக அடுத்தவரை உன்னுடைய பேச்சுக்கு கட்டுப்படும் அளவுக்கு அது ஈர்ப்பு தன்மையை இழுத்து தரும். ஏலக்காயினுடைய ஈர்ப்பு தன்மையானது அவ்வளவு பெரிய விஷயம். அதனால் நான் சொல்வதை செய்து பார். இன்று இணைந்துள்ள இந்த விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தரும். அதனால் எல்லா விஷயத்திற்கும் தயாராக நீ இருக்க வேண்டும். ஏனென்று நல்லது நடக்கப் போகிறது அல்லவா? நல்லது நடக்கும் போதுதான் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். யார் எப்படி என்ன பேசுகிறார்கள், நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த விஷயம் செய்தால் இந்த நேரத்தில் அது சரியாக இருக்கும் என்பதையெல்லாம் எல்லாவற்றையும் யோசித்து யோசித்து செய்ய வேண்டும். புரிகிறதா? அதனால் இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் சுதாரி. பதவி நான் சொன்னதை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ என்னுடைய குழந்தை என்பதற்காகத்தான் நான் இதை ரகசியமாக சொல்லியிருக்கின்றேன். இதை நீ ரகசியமாக வாழ்க்கை முழுவதும் உனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷ விஷயங்கள் மட்டுமே நடக்கும். பல்லாண்டு காலம் நீயும் உன்னுடைய குடும்பமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்லும் சில விஷயங்களை அப்படியே சூட்சமமாக வைத்துக்கொண்டு அதை உபயோகம் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை அது ஏற்படுத்தி தரும். நான் எதையுமே சாதாரணமாக சொல்பவன் அல்ல. என்னுடைய குழந்தைக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் அதனால் நல்ல நல்ல பயன்கள் இருக்கப் போகிறது என்று தான் நான் சொல்வேன். நீங்கள் அனைவருமே நல்ல குழந்தைகள். என்னுடைய குழந்தைகளாக இருக்கும் ஒவ்வொரு நபருமே நல்ல குழந்தைகள். சீக்கிரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் சரி செய்து உங்களுக்கு பிடித்தது போலவே நான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மாற்றி நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் அமைத்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்ததுதான் நடக்கப் போகிறது. இத்தனை நாள் யோசித்தாய், நான் நினைத்ததே நடக்கவில்லையே என்று யோசித்தாய். ஆனால் நீ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் மாற்றங்கள் ஏற்படும், சந்தோஷங்கள் பிறக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். அதை தவிர வேறு எதையும் பற்றி யோசிக்க வேண்டாம். உனக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உன்னை பற்றி மற்றவன் எது வேண்டுமானாலும் யோசிக்கட்டும். நீ சுயநலவாதி, நீ தேவையில்லாத செலவு செய்கின்றாய், நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் இறங்குகிறாய் என்று உன்னை பற்றி அவன் தாழ்த்தி பேசட்டும், உயர்த்தி பேசட்டும், எது வேண்டுமானாலும் பேசட்டும். ஆனால் நீ உன்னை பற்றி என்ன நினைக்கின்றாய் என்பது மட்டும்தான் இந்த தேவையே தவிர மற்றவன் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றான் என்பதை இந்த தேவையே இல்லாத ஒரு விஷயம்.
இந்த தேவையே இல்லாத விஷயத்தை உன்னை பற்றி நீ நல்லதை மட்டுமே யோசி. உன்னை பற்றி என்ன வேண்டுமோ அதை மட்டுமே உன்னிடம், அதாவது என்னிடம் மற்றவருக்காக இது வேண்டும் அது வேண்டும் என்றெல்லாம் நீ என்னிடம் எப்பொழுதும் கேட்கக்கூடாது. உனக்கு என்ன வேண்டும், உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக என்ன வேண்டும், உன்னுடைய குடும்பத்திற்காக என்ன வேண்டும், அது மட்டும் என்னிடம் நிச்சயமாக அதை நான் எந்த கஷ்டத்திலும் இருந்தாலும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்ப்பேன். ஆனால் மற்றவருக்காக இது வேண்டும், அவன் என்னிடம் இது கேட்டான், எனக்கு அது உனக்கு தர வேண்டும் என்பதெல்லாம் ஒருபொழுதும் கேட்டால் நான் எப்பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நான் எவ்வளவு வேண்டுமானாலும் கஷ்டப்படுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. எப்பொழுதும் எந்த நிலையிலும் கவலைப்படாமல் இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து சூழ்நிலைகளையும் மாற்றவும் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் போட்டி போட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரையும் பார்த்தும் பொறாமைப்பட வேண்டாம். நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்கு தேவையானது என்னிடமிருந்து கிடைக்கும். உனக்கான நல்லது அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். தைரியத்தோடு இருந்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். தைரியத்தை மட்டும் என்னாலும் விட்டு விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போட்டு வைத்திருக்கும் அனைத்து திட்டங்களையும் நல்லபடியாகவும் நல்ல விஷயமாகவும் செய்து தருவதற்கு எனக்கு நன்றாகவே தெரியும். இது இருந்தால்தான் உன்னிடம் நீ எனக்கு இது செய்தால்தான் நான் அதை செய்து தருவேன், அதை செய்தால்தான் இது தருவேன் என்று ஒருபோதும் நீங்கள் எதையும் நினைக்க வேண்டாம். நீங்கள் எனக்கு அன்பான ஒரு வார்த்தை சாயப்பா என்று கூப்பிட்டாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் தூக்கி கொண்டு வந்து உங்களுக்கு தெரிய வைக்க நம்பிக்கையோடு இருந்தால் நான் உங்களுக்கு சாயப்பாவாக நண்பனாக, நம்பிக்கை இல்லை என்றால் நான் தகப்பனாக இருப்பேன். நான் கண்டுக்க மாட்டேன். சந்தோஷமாக இருங்கள். எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.